ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ரிஷபராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது லாப சனியால் யோகம் சேரும். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த புத்தாண்டு வந்துடுச்சிங்க. இந்த ஆண்டு நடைபெற உள்ள முப்பெரும் கிரகங்களின் பயிற்சி உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி வழங்கப் போகுது. ஆண்டின் தொடக்கத்திலேயே சந்திரன் உச்சம் பெற்று உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். தனஸ்தானத்தில் லாபாதிபதி குரு சஞ்சரிக்கிறதுனால தனவரவெல்லாம் பெருகும். ராகு கேது பயிற்சிக்கு பிற்பாடு புதிய திருப்பங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். புத்தாண்டின் கிரக நிலை அதை பற்றி பார்க்கும்பொழுது புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் அனுகூலம் உண்டு. பொன்பொருள் வரும். புனித பயணம்லாம் போவீங்க. பணி ஓய்விற்கு பிறகும் ஒரு சிலருக்கு பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். ராகு கேது பயிற்சிக்கு பின்னாடி உடல் உபாதைகள் நீங்கும். உயர் பதவிக்கான அறிகுறி தென்படும். தொழில் ஸ்தானத்தில் வருடத்தில் அதாவது தொடக்கத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமான சனி லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது சேமிக்க இயலவில்லையே என்ற கவலையெல்லாம் அகலும். அதே நேரம் தாயின் உடல்நல கவனமாக இருக்கணும். சகாயஸ்தானத்தின் கேது வரும்பொழுது ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அறகுறையாக நின்ற காரியங்கள் முழுமையாக முடிய போகுது. அடுத்தது வந்து குருவின் பார்வை பலன். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு அவர் பகை கிரகங்கிறதுனால இந்த காலம் இனிய காலமாகவே அமையும். குருவின் பார்வை வந்து ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களில் பதிகிறதுனால எதிரிகள் விலகுவாங்க. ஆரோக்கிய தொல்லை அகலும். சென்ற ஆண்டில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த புது முயற்சி பலன் தரும். தொழில் வந்து வெற்றி நடை போடும். அடுத்தது வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து கொண்டு உங்கள் ராசியையும் அஞ்சு எட்டு ஆகிய இடங்களையும் பார்க்க போறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் புனிதமடையுது. அதே நேரம் ஆரோக்கிய தொல்லை வருவதை தவிர்க்க முடியாது. செயல்பாடுகளில் தாமதங்கள் ஏற்பட்டாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். சனியின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிகிறதுனால பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து யோகங்களும் வந்து சேரும். பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு.
சுப நிகழ்ச்சிகளை நடத்தும் வாய்ப்பு ஏற்படும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். சனியின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிகிறதுனால இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை எதிர்பார்த்தபடி அமையும். வெளிநாட்டில் இருந்து அழைப்புகள் வரலாம். உறவினர்களுடன் விட்டு கொடுத்து போங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு குறையும். கடகம் குரு சஞ்சாரம். புத்தாண்டில் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று குரு கடகராசிக்கு பெயர்ச்சியாகி போறாரு. அவரது பார்வை ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பதியுதுங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கு இணங்க அவர் பார்க்கும் இடங்களெல்லாம் புனிதமடைந்து நல்ல பலன்களை அள்ளி வழங்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. சப்தமஸ்தானத்தில் குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வழி பிறக்கும். பொருளாதாரம் திருப்தியை தரும் நேரம் இது. வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றும் முயற்சியெல்லாம் கைகூட போகுது. குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிகிறதுனால பாக்கியஸ்தானம் பலம் பெறுது. எனவே தொட்டது தொடங்க போகுது. தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகளும் கிடைக்க போகுது. புதிய பங்குதாரர்கள் வந்து இணைய போறாங்க. புனித பயணம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகளின் முன்னேற்றம் பெருமைப்படும்படி இருக்கும். இதுவரை பாக பிரிவினைக்கு ஒத்து வராத உடன்பிறப்புகள் இப்பொழுது மனம் மாறுவாங்க. சுப செய்திகள் அதிகம் வரும் நேரம் இது. குருவின் பார்வை பதினோராம் இடத்தில் பதிகிறதுனால பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். செய்யும் தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி தரும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் தரும். அதாவது வெளிநாட்டில் பணி புரிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். மூத்த சகோதரர் வழியில முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்லாம் பலன் தரும். பார்க்கும் குருவை பலப்படுத்த வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு கவசம் பாடி வழிபடுங்க. அடுத்தது வந்து சிம்மம் குரு சஞ்சாரம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று குரு பகவான் சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி போறாரு. இந்த அதிசார பெயர்ச்சியின் விளைவாக குருவின் பார்வை எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதியுதுங்க. ஆரோக்கியம் சீராவதில் புதிய மருத்துவம் கை கொடுக்கும். சுப செலவு செய்வதன் மூலம் வீண் விரயங்களில் இருந்து விடுபடலாம். பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீங்க. பிரபலங்களின் உதவியை பெறுவீங்க. பெற்றோரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல் வரலாம். அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறதுனால ஒரு சில சமயங்களில் வந்து மன வருத்தம் ஏற்படும். அடுத்தது வந்து ராகு கேது பயிற்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பயிற்சி நடைபெற உள்ளது. இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று ஒன்பதாம் இடத்திற்கு போறாரு.
அதே நேரம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது மூணாம் இடத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் ஒப்பற்ற வாழ்க்கை அமைய போகுது. தொழில் வளர்ச்சி திருப்தியை தரும். அனைவரும் பாராட்டும் விதத்துல ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்க குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லும் சூழல் ஏற்படும். மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால முன்னேற்றமான பாதையில் இருந்த சறுக்கல்கள் அகலும். பாக பிரிவினை முடிவுக்கு வரும். தன் பங்கை விற்று புதிய இடம் வாங்க முற்படுவீங்க. வருமானம் வருவதில் தடைகள் இருக்காது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாள் வழக்கு சாதகமாக அமையும். வளர்ச்சி தரும் வழிபாடு, அதாவது ஆண்டு முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்க பிரதோஷ நாளில் விரதம் இருந்து நலந்தரும் நந்தீஸ்வரரை வழிபடுறது நல்லது.